Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கியின் முக்கிய முடிவு வெளியானது. தென்மேல் பருவப்பெயர்ச்சியினால் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. இலங்கையில் வங்கிக்குள் நடந்த பயங்கரம், 3 நாட்களாக பதுங்கியிருந்த கும்பல். தமிழர் பகுதியில் தாயொருவரின் மோசமான செயல் வெளியான காணொளி, போலீசார் அதிரடி. நள்ளிரவில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண், போலீசார் வெளியிட்ட தகவல். பிரதான தொடருந்து மார்க்கத்தின் தொடருந்து சேவை பாதிப்பு. கணவரின் உடல் தோண்டியெடுத்து உடல் பாகங்கள் திருட்டு, மனைவி முறைப்பாடு. 500 ரூபாய் பணத்திற்காக இடம்பெற்ற கொடூர கொலை, போலீசார் வெளியிட்ட தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த அரசாங்கம் தீர்மானித்தால் வெளிநாட்டு கையிருப்பை நிர்வகிக்கும் திறன் மத்திய வங்கிக்கு உண்டு என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை தெரிவித்துள்ளார். மத்திய வங்கி தனது கொள்கை வட்டி வீதத்தை மாற்றியமைக்கவில்லை. ஏற்கனவே சில வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதியை படிப்படியாக எளிதாக்குவது முக்கியமான முடிவு. இதன் மூலம் அந்நிய செலாவணியை எங்களால் நிர்வகிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். 2023ஆம் ஆண்டிற்கான காப்போது உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இந்த மாதம் 31ஆம் தேதி வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். காப்போது உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியுள்ளனர். இதில் 2,81,445 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,531 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குவர். இந்நிலையில் மே 31 முதல் மாணவர்கள் தங்கள் முடிவுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஊடாக பார்வையிடலாம் என சுசில் பிரேமஜெயந்த குறிப்பிட்டுள்ளார். யாழ் பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியொன்று உடைத்து 3 நாட்கள் அங்கு ரகசியமான தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அங்கு சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ தங்கம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டதுடன் வங்கியின் சிசிடிவி கேமரா அமைப்பு முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்கத்தை கொள்ளையடித்த பின்னர் கொள்ளுப்பிட்டியில் உள்ள பிரபல இரவு நேர விடுதியொன்றுக்கு அருகில் 11,200 மில்லிகிராம் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்களை 48 மணி நேரத்துக்குள் கைது செய்ய பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். வெண்ணப்பூ பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கியொன்றினுள் புகுந்து 6 கோடி பெறுமதியான தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடி சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் 500 வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுத்தியல், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் தமது மகனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கியதுடன் அதனை காணொலியாக வெளியிட்டதாக கூறப்படும் தாயொருவரை ஏறாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். 7 வயதுடைய தனது மகன் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய தாய் அது குறித்து காணொலியையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை ஏறாவூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சீதுவை லியனகேமுள்ள பிரதேசத்தில் பெண்ணொருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். குறித்த பெண் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தின் ஊழியர் எனவும் நேற்று அதிகாலை லியனகேமுள்ள பிரதேசத்தில் வைத்து அவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இரவு விடுதியில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஏற்பட்ட மோதல் நீண்ட தூரம் சென்றமையினால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உஸ்கொட மெனகே திசர மதுவந்தி என்ற 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். அவர் காலி மேற்கு படுவத்த நெழுவ பிரதேசத்தில் வாழ்ந்து வந்துள்ளார். 6 வருடங்களுக்கு முன்னர் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் பணிக்காக வந்தவர் பின்னர் சீதுவையில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் பணிபுரியும் நபருடன் அந்த பகுதியில் உள்ள விடுதியொன்றில் தற்காலிகமாக தங்கியுள்ளார். இரவு விடுதியொன்றில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்றின் அடிப்படையில் தங்கியிருந்த நபருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் நேற்று அதிகாலை 2 மணிக்கும் 3 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இவரும் புனித செபஸ்தியார் தேவாலயத்துக்கு முன்பாக குறித்த நபர் நடந்து செல்லும் காட்சி பாதுகாப்பு கேமராக்களில் பதிவாகியிருந்தது. இந்த தேவாலயத்துக்கு எதிரே உள்ள வீதியிலே குறித்த பெண் பலத்த வெட்டுக்காயங்களுடன் கொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு பதில் நீதவான் இந்திக சில்வா சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் அவரது சடலம் சட்ட வைத்திய பரிசோதனைக்காக நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தொடருந்து ஒன்றில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பிரதான மார்க்கத்தில் தொடருந்து சேவை தாமதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. மீரிகமையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று கம்பகா தொடருந்து நிலையத்துக்கு அருகே தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரதான மார்க்கத்திலே தொடருந்து சேவைகளை வழமைக்கு கொண்டுவரும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிப்பன்ன கல்மட்ட பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்கள் மூவரினால் தாக்கப்பட்டு உயிரிழந்த ஒரு பிள்ளையின் தந்தையின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு உடல் உறுப்புகள் எடுத்து செல்லப்பட்டதாக உயிரிழந்தவரின் மனைவி வெலிப்பன்ன காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி கல்மட்ட பிரதேசத்தில் 3 பாடசாலை மாணவர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது 35 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான டொட்ரங்க விராஜ் ஜெயசிங்க தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார். நீதிமன்ற உத்தரவின்படி அவரது சடலம் கல்மட்ட வெலிப்பன்ன காவல்துறை பிரிவுள்ள குருதிப்பட்டி புதக்குழியில் கொங்கிரீட்டிலான கல்லறையில் பாதிக்கப்பட்டது. அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் விசேஷ நாட்களில் கல்லறையை சுத்தம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இறந்தவரின் மனைவி பி தில்கரி பிரசங்கிகா சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிட்டு சடலம் தோண்டி எடுக்கப்பட்டமை தொடர்பில் வெலிப்பன்ன காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். 500 ரூபாய் பணத்தை திருடி தனது மூத்த சகோதரனை எட்டி உதைத்து கொலை செய்த சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பின்வத்த போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பாணந்துறை பின்வத்த உபோசதாராம வீதியில் வசிக்கும் 48 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பின்வத்த உபோசதாராம வீதியைச் சேர்ந்த ஜெயந்த சில்வா என்ற 52 வயதுடைய நபரே பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்த தனது மூத்த சகோதரர் மற்றும் தாயாருடன் வீட்டில் வசித்து வருவதுடன் 500 ரூபாய் திருடப்பட்டமை தொடர்பில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் முற்றியதை அடுத்து கடந்த 13ஆம் தேதி அவர் தனது மூத்த சகோதரனை தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த நபர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் கடந்த 21ஆம் தேதி உயிரிழந்துள்ளதுடன் பிரேத பரிசோதனையின் போது தெரிய வந்த உண்மைகளின் அடிப்படையில் பிரதான போலீஸ் பரிசோதகர் பத்மானந்தன தலைமையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.